السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد
وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم
صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم: كلمتان خفيفتان على لسان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். யாரை படைக்கவில்லை என்றால் இந்த அண்ட சராசரத்தை படைத்திருக்க மாட்டானோ அத்தகைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் படைத்தவன் துணை இருக்க அடுத்தவன் துணை எதற்கு என வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், அஹ்ல பைத்துக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய மிகப்பெரிய கருணை, மிகப்பெரிய கிருபை என்னவென்றால் அவனை பற்றி பேசவும் அவனை நினைவு கூறுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் இந்த சபையிலே ஒன்று கூட்டியிருக்கிறான். மற்றவர்களை கவனிக்கக்கூடிய சமயத்தில் யார் யாரோ எந்த எந்த நிலையிலோ இருந்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அல்லாஹ் நம் அனைவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறான். குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை படிப்பதற்கு கிருபை செய்திருக்கிறான். குர்ஆனுடைய விளக்கங்களை, தஃப்சீரை ஓதுவதற்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்திருக்கிறான். இன்னும் ஏராளமான நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அந்த நிஅமத்திற்கு அனைத்திற்கும் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
நாம் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்வை புகழ்ந்தாலும் நன்றி செலுத்தினாலும் அவன் செய்த ஒரு நியாமத்திற்கு கூட அது ஈடாகாது. நாம் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் சஹாபாக்களிடத்திலே, அல்லாஹ் உனப்பியுக்கும் பி ஹைரி அமாலிக்கும், அமல்களிலே சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு கற்று சொல்லி தரட்டுமா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கக்கூடிய சமயத்தில் சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ரசூலல்லாஹ், அது என்ன அமல் எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சஹாபாக்கள் ரசூலாட்ட கேட்குறாங்க. வஸ்காஹா இந்த மலிக்கிக்கும், அது உங்களுடைய அரசனான அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல், அதே போல உங்களுடைய தரஜாக்களை உயர்த்தக்கூடிய அமல். நீங்கள் தங்கம் வெள்ளி போன்ற பெரும் பெரும் செல்வங்களை தர்மம் செய்தாலும் அதற்கு ஈடாகாது. இஸ்லாத்தின் பக்கம் போர் எடுத்து வாளேந்தி போர் செய்தாலும் இந்த நன்மைக்கு ஈடாகாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், அது என்ன அமல் என்பதாக சஹாபாக்கள் கேட்கக்கூடிய சமயத்தில் திக்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ர். யார் ஒரு மனிதன் திக்ரு செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அடியாராக ஆகிறார். அதே போல தன்னுடைய செல்வங்களை அல்லாஹ்வின் பக்கம் செலவு செய்வதை விட, தான தர்மம் செய்வதை விட அல்லாஹ்க்கு மிக பிடித்தமான அமல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதை விட அல்லாஹ்வுக்கு ஏற்றமான அமல் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ரை சொல்லி காட்டினார்கள். திக்ர் என்றால் எல்லா இடத்திலுமே எல்லா விதமான அமலிலுமே திக்ர் இருக்கிறது. நாம் தொழுகக்கூடியவர்களாக இருந்தால் தொழுகையிலே ருக்குவிலே திக்ர் செய்கிறோம், சஜிதாவிலே திக்ர் செய்கிறோம், தக்பீர் கட்டும் போது அல்லாஹ்வை புகழ்றோம், அதே மாதிரி சனால அல்லாஹ் புகழ்றோம். ஒவ்வொரு அசைவிலுமே நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு திக்ரு சபையிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். கிதாபுகளை இமாம் பெருமக்கள் எழுதி காட்டுவாங்க. திக்ரு ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று திக்ரே ஆம், இன்னொன்று திக்ரே ஹாஸ். திக்ரே ஹாஸ் அப்படின்னா என்னன்னா தஹ்மீதன், தஸ்பீஹன், தஅலீமன், சனா உல்லாஹி அஸ்ஸவஜல். குறிப்பிட்ட அல்லாஹ்வுடைய இஸ்மை கொண்டு, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அல்லாஹ்வை நினைப்பது, அல்லாஹ்வை அழைப்பது, அல்லாஹ்வை புகழ்வது, இன்னும் இதை போல செய்வது திக்ருல் ஹாஸ் என்பதாக இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நாம் எந்த விதமான அமல்கள் செய்தாலும் அல்லாஹ் தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தருகிறது. அப்படிப்பட்ட தொழுகையை தொழுதுவிட்டு கூட அல்லாஹ் நம்மை திக்ரு செய்யுமாறு சொல்லி காட்டுகிறார். ஃபைதா கலைத்துமுஸ் ஸலாத்த ஃபன்தசிரு ஃபில் அர்ல் வப்தகு மின் ஃபضலில்லா என்ற அந்த வசனத்தை தொடங்கி வதுகுருல்லாஹ கசீரல் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்றால் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியாராக ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் நம்மை அல்லாஹ் வெற்றியாளர்களாக ஆக்க வேண்டும் என்றால், பிற அமல்கள் செய்தாலும் கூட அல்லாஹ்வுடைய திக்ரிலே நாம் அதிக அதிகமாக ஈடுபட வேண்டும். நம்மளுடைய ஷேக்மார்கள் நமக்கு அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள், எப்பயுமே சதா ஃபாஸ் அண்ட் ஃபாஸ்ல இருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ரில் இருங்க, அதிகமாக பெருமானாரின் மீது ஸலவாத் ஓதுங்க. இதை போல அழகான திக்ருகளை நம்மளுடைய ஷேகுமார்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அந்த திக்ரை நாம் வாழ்நாளில் முழுமையாக பின்பற்ற வேண்டும். திக்ரு நம்ம எந்த அளவுக்கு உயர்த்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தானே சொன்னாங்க, லா யஸாலு லிசானுக ரத்பம் மின் திக்ரில்லா, உங்களுடைய நாவுகளை எப்பயுமே திக்ரை கொண்டு நீங்க ஈரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நஃபிலான வணக்கங்களை கொண்டு எவ்வாறு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை, குர்பு மின் அல்லாஹ், நஃபிலான வணக்கம் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுகிறது. அதே போல ஒரு மனிதர் திக்ரு செய்யக்கூடிய சபையிலோ அல்லது அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஒரு நண்பர்களோடோ இருப்பாரேயானால் அவரும் தானாக திக்ரு செய்ய ஆரம்பித்து விடுவார். இதை போல திக்ரு செய்யக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. திக்ரு எந்த அளவுக்கு மனிதனை மாற்றும் என்றால், மனிதனை பாதுகாக்கும் என்றால், அஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு கொடுங்கோலன் ஆட்சி செய்கிறான். அதாவது அந்த அஜ்ஜாஜ் இப்னு யூசுப் யாருன்னா, அதான் அவனை நல்லவனும் சொல்ல முடியாது, கெட்டவனும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நாம இப்ப குர்ஆன் ஓதுறோம், குர்ஆனை மனப்பாடம் செய்யறோம், குர்ஆனை ஓதுவதற்காக ஒரு இலகுவான வழியை தந்தவன் அஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஜேரி ஜபர் அந்த ஹரக்கத்து இருக்கல, அதை போட்டவன், அந்த ஹரக்கத்தை ஏற்பாடு செய்தவன் அஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அதே சமயத்துல குர்ஆனாக வாழ்ந்த பல சஹாபாக்களின் மரணத்திற்கு, ஷஹீதுக்கு காரணமாக இருந்தவன் அஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இந்த அஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஆன பற்றி ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவன் கொடுங்கோலனான ஆட்சியாக இருக்கிறான், இவன் ஆட்சிக்கெல்லாம் நாம இருக்கணுமா, நம்ம வேற ஊருக்கு போயிடலாம் என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த செய்தி அஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காதுக்கு கேட்டது. உடனடியாக அனஸ் ரலியல்லாஹு அவர்களை என்னுடைய சபைக்கு அழைத்து வாருங்கன்னு சொல்லி அவருடைய சோல்ஜர்கிட்ட, சிப்பாய்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடிய சமயத்தில் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை வந்து அழைத்துட்டு வராங்க. கம்பீரமா ஒரு கட்ஸோட யாரு அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய சபைக்கு வராங்க. பொதுவா சஹாபாக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் அந்த வீரம் அப்படிங்கிறது இருக்கும். சஹாபாக்களுடைய சரிதை எடுத்து பார்த்தா தெரியும். எப்படி நம்ம பத்ரு போரை நம்ம படிச்சிருப்போம், எண்ணிக்கை 313 தான். ஆனா அதே போல எதிரிகளுடைய எண்ணிக்கை 1000 மடங்கு. இதே போலதான் எல்லா போர்க்களங்களிலும்.
ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்துலலாம் பார்த்தா சஹாபாக்கள் 10,000 பேர் தான் இருப்பாங்க. ஆனா எதிரிகள் 1 லட்சம் 2 லட்சம்னு கடல் போர் செஞ்சாங்க. கடல் போர்னா என்னன்னு கூட சஹாபாக்களுக்கு தெரியாது. அந்த இடத்துல கடலே கிடையாது. ஆனாலும் முஆவியா ரலியல்லாஹு அவருடைய காலத்துல கடல் போர்ல வெற்றி கொள்றாங்க. இன்னும் இதை யானைப்படை குதிரைப்படையெல்லாம் எடுத்து எதிரிகள் மோதக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம கையில ஒரே ஒரு வாளை வைத்து கொண்டு பல எதிரிகளை காலி செய்தவர்கள். அந்த அளவுக்கு வீரமாக இருந்தவர்கள். அரசர்களோட சபைக்கெல்லாம் சஹாபாக்கள் எப்படி போவாங்கன்னா, குதிரைகளுடைய அரசர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த தர்பாருக்குள்ள குதிரையோடைய எந்தவித ஒரு பயமும் இல்லாம போவாங்க. அப்படி ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு சஹாபாக்களுடைய சரிதையை நம்ம கேட்கக்கூடிய சமயத்திலும் சஹாபாக்களுடைய சரிதையை நம்ம படிக்கக்கூடிய சமயத்திலும் அவர்களிடம் இருந்த ஈமானுடைய தாக்கம், அவர்களிடத்த ஈமான் நமக்கு வரும் என்பதாக இமாம் பெருமக்கள் நல்லோர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சாலிஹினுடைய வரலாற, சாலிஹினுடைய இறைநேசர்களுடைய சரிதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். நபிமார்களுடைய விஷயத்தை, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கக்கூடிய சமயத்தில் நபிமார்கள் எந்த அளவிற்கு பொறுமையாக இருந்தாங்க. ஹசரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் தீன் பிரச்சாரம் செய்தாங்க. ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயினால் பிடிக்கப்பட்டாங்க. ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பிரிந்து கஷ்டப்பட்டாங்க. ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில கஷ்டப்பட்டாங்க, பெண்களுடைய ஃபித்னாக்களுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இன்னும் இதை போல ஏராளமான நபிமார்கள், ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டாங்க. இருந்தும் எல்லா நபிமார்களும் பொறுமையாக இருந்தாங்க. நபிமார்களுடைய விஷயத்தை, செய்திகளை நாம் படிக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு பொறுமை ஏற்படும். அந்த வரலாறின் மூலமாக நமக்கு தாக்கம் ஏற்படும், பொறுமை ஏற்படும் என்பதாக நல்லோர்கள் நாதாக்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல சஹாபாக்களுடைய சரிதையை படிக்கக்கூடிய சமயத்தில் அவர்களிடத்து இருந்த ஈமான், அவர்களிடத்திலிருந்த வீரம், அவர்களிடத்திலிருந்த தக்வா நமக்கு வரும் என்பதாக நல்லோர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இறைநேசர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இறைநேசர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வை காதல் கொண்டாங்க, எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றார்கள், எப்படிலாம் அவர்கள் அல்லாஹ்வை அடைந்தாங்க, எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, மற்ற எல்லாத்தையும் இழந்து அல்லாஹ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்தாங்க என்பதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் இப்படிலாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா என்று நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்கு காரணமாக இருக்கிறது என்பதாக பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்படி ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய தர்பாருக்கு கம்பீரமா வந்து நிற்கிறாங்க. அவர்களை பார்த்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்குறான், இவ்வளோ தைரியமா கட்ஸா வந்து நிற்கிறீங்களே, நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியுமா என்பதாக யார அனஸ் ரலியல்லாஹு பார்த்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்கக்கூடிய சமயத்துல, நல்லாவே தெரியும், என்னை கொல்லறதுக்காக நீ கூப்பிட்டுருக்க அப்படிதானே அப்படின்னு சொல்லி ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பார்த்து கேட்குறாங்க. ஓ, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா, சரி வா, இப்போ உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி யார் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, முடிஞ்சா என்னை நீ கொன்று, நிச்சயமாக என்னை வந்து நீ கொல்லவே முடியாது.
என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அவ்வளோ தைரியமான்னு சொல்லி வாளை எடுத்துட்டு அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கொல்வதற்காக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு 4 அடி எடுத்து வைக்கிறான். அதுக்கப்புறம் திரும்ப பின்னாடி போயிடுறான். திரும்ப ஒரு 2 அடி எடுத்து வைக்கிறான், திரும்ப பின்னாடி போயிடுறான். அதுக்கப்புறம் ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், நீங்க போயிருங்க, நான் உங்களை கொல்லலை, மன்னிச்சு விட்டுறேன் என்பதாக யாரு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னதுக்கப்புறம் அந்த அரசவை சபையில இருந்த அனைத்து மக்களும் அந்த மந்திரிகள்லாம் கேட்குறாங்க, என்னமோ அனஸை பார்த்தா கொல்லுவேன் வெல்லுவேன் அப்படி இப்படின்னு பேசுனீங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தனியா வந்து நின்றாங்க, வாள் உங்க கையில இருந்துச்சு, சுத்தி நம்மளுடைய ஆட்கள் தான், நெருங்கக்கூட முடியலையே உங்களால அப்படின்னு சொல்லி சிப்பாய்களும் மந்திரிகளும் கேட்கக்கூடிய சமயத்தில் அப்ப ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்லி காட்டினா, நான் அவர்களை கொல்றதுக்காக தான் முன்னாடி போனேன், ஆனா அனஸ் ரலியல்லாஹு அவருடைய பக்கத்துல வலது புறமும் இடது புறமும் 2 சிங்கங்கள் இருந்துச்சு. நான் 4 அடி எடுத்து வைக்கக்கூடிய சமயத்தில் அதுவும் என்னை நோக்கி 4 அடி எடுத்து வருது. நான் 2 ஸ்டெப் முன்னாடி போனா அது 2 ஸ்டெப் என்னை நோக்கி முன்னாடி வருது. அதனால நான் அமைதியா உட்காந்துட்டே அவங்கள நான் போக சொல்லிட்டேன் என்பதாக இந்த செய்தியை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த அரசவையில் இருந்த அனைத்து மக்களுக்கும் சொல்றான். இதை கேட்ட அனைத்து மக்களும் அனஸ் ரலியல்லாஹு வராங்க. நீங்க அவ்வளோ கம்பீரமா வந்து நின்றீங்க, நிச்சயமா கொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க, அதே மாதிரி உங்களை கொல்ல முடியல, அப்படி என்ன பிரத்யேகமான அமல் செய்யறீங்க என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு இடத்தில் அந்த மக்கள்லாம் கேட்கக்கூடிய சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்தாங்க. பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅஸ்மிஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய திக்ரை, அந்த துவாவை நீங்க வாழ்நாள் ஃபுல்லா ஓதிட்டு வாங்க, எந்த விதமான தீங்கும் எந்த விதமான பிரச்சனையும் உங்களை வந்து அணுகாது, யாருடைய இடைஞ்சலும் உங்களுக்கு வராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்களுடைய வாக்கு பொய்யாகாது. நான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நான் தினைக்கும் இந்த திக்ரை ஓதிட்டு தான் இருக்கிறேன். குறிப்பா இந்த நாள் அன்று நான் அதிகமாக ஓதினேன். ஆகையால் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்னதான் செஞ்சாலும், அவருடைய ஆட்சியாக இருந்தாலும், சுத்தி அவனுடைய மக்களாக இருந்தாலும், நான் அவனுடைய தர்பாருக்கு அவனுடைய சபைக்கு வரக்கூடிய சமயத்தில் பெருமானார் கற்றுத்தந்த அந்த துவாவை ஓதிவிட்டு வந்தேன். ஆகையால் அவனால் என்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரே ஒரு திக்ரு தான். இந்த திக்ரை நம்ம செய்யறதின் காரணமாக நம்முடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு கைஸ் என்ற சஹாபிட்ட சொல்லி காட்டுறாங்க, உங்களுக்கு நான் ஒரு அழகான வார்த்தையை, அலா அதுல்லுக்கும் அலா கலிமத்தின், ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு அறிவிச்சு தரட்டுமா, சொல்லி தரட்டுமா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய சமயத்தில் அந்த சஹாபி சொல்றாங்க, பலா யா ரசூலல்லாஹ், அது என்ன திக்ர், என்ன கலிமா, அதை எங்களுக்கு சொல்லித்தாங்க என்பதாக சஹாபா பெருமக்கள் கேட்கறாங்க. அப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற கலிமாவை, இந்த திக்ரை நீங்க அதிகமாக ஓதிவாங்க. இந்த திக்ருடைய சாராம்சம் என்னன்னா, எந்த நிலையிலுமே நம்மளுடைய முழு பொறுப்பையும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டோம். நம்ம செய்யக்கூடிய நன்மையாக இருக்கட்டும், நன்மையை செய்யக்கூடிய சக்தியும் நம்மள்கிட்ட இல்லை, தீமையை விட்டு தடுக்கக்கூடிய ஆற்றலும் நம்மள்கிட்ட இல்லை. எல்லா விதமான பொறுப்பையும் அல்லாஹ்விடத்திலே நாம் சரண்டராகி ஒப்படைக்கக்கூடிய சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் நாம் பார்த்துக் கொள்கிறான். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இப்படி நம்ம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று திக்ரு செய்வதன் காரணத்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறுகிறது. அதே போல சுவனத்துடைய பொக்கிஷங்க கன்சூமின் குனூசில்லா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு கன்சூமின் குனூசில் ஜன்னா என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதை போல நம்ம ஒவ்வொரு திக்ரையும் செய்யக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு விதமான தாக்கம், ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் நமக்கு வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலா லிசான், ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், சொல்றதுக்கு மிக இலகுவாக இருக்கும், எந்தவித கஷ்டமும் இருக்காது. ஆனா அந்த இரண்டு வார்த்தைகள் தான் மீசானுடைய தராசு தட்டுல மிக வைட்டானதாக இருக்கும். சகீலத்தானி ஃபில் மீசான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல் அந்த இரண்டு கலிமான்ங்கிறது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல் என்பதாக சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லி காட்டுறாங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த இரண்டு வார்த்தை என்பது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தை, மீசான் தராசுல அதிகமாக கணக்கக்கூடிய வார்த்தை, அதே போல சொல்றதுக்கு இலகுவான வார்த்தை. இந்த திக்கரை நீங்க செய்யுங்க என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்கரை நமக்கு சொல்லி தராங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்லி தராங்க. இன்னும் இதை போல ஏராளமான திக்ருகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கு பெருமக்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அத்தகைய வரிசையில அதே போல நாம இந்த திக்ரு மஜ்லிஸ்ல ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கும் அல்லாஹ்வை பற்றி திக்ரு செய்வதற்கும் நினைவு கூறுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட்டியிருக்கிறான். எப்படி இங்கு நம் அனைவர்களையும் அவனை பற்றி பேசுவதற்கு ஒன்று கூட்டினானோ, கேட்பதற்கு திக்ரு செய்வதற்கு ஒன்று கூட்டினானோ, இதே போல நாளை மறுமையிலே சுவனத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று சேர்ந்து இருப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.